தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த மாதிரி கூட்டங்களுக்கு வரதில்லை நான். ஏன்னா போர் அடிக்கும் எனக்கு, ரொம்ப ரொம்ப போர் அடிக்கும். ஏன்னா எவன் உதவாங்கிறனா அவங்ககிட்டயே உதவாங்கிறத பற்றி பேசுறது, உதவாங்கிறவனெல்லாம் கூட்டிகிட்டு போய் அடிக்கிறவங்ககிட்ட போய் பேசுறதுக்கு பேர் தான் இப்போ சேஞ்சஸ், மாற்றம். ஆனால் எல்லா தோற்று போனவனும் ஒரே இடத்துல உட்காந்துக்கின்னு தன்னுடைய தோல்விகளை பற்றி திரும்ப திரும்ப பேசுறது இருக்குது இல்லை. இதை விட ஒரு துயரம் அந்த உலகத்தில் ஒன்று கிடையாது. இதில் வேறு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வேறு என்னன்னாக்கா, பார்லிமெண்ட்டில் நாம் வந்து ஒரு நெருக்கடி உருவாக்கிட்டோம். நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது தான் அவன் எதிர்கட்சியில் இருக்கும்போது தான் அவன் வந்து ஆட்சிக்கு வரதுக்கான வேலையை செஞ்சிருந்தான். அதுக்கப்புறம் தான் அவன் கவர்மெண்ட்டுக்கே வந்தான். அதுக்கப்புறம் அவனை நம்ம ஒன்றும் பண்ண முடியல, அதுக்கான வேலை நடந்துன்னு இருக்குது. உங்களுடைய சகிப்புத்தன்மை நினச்சி நான் வந்து என்ன நினைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ சீரியஸான விஷயம் நீங்களே சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் நீயே அதை நகைச்சுவை மாத்துறீங்க. ஒரு நாள் நீங்கள் மலம் அள்ளி பாருங்க, இல்லை உங்களுடைய மலம் நீங்கள் டாய்லெட் போயிட்டு வரும்பொழுது உங்கள் காலில் உங்கள் மலம் பட்டுச்சுன்னா ஒரு நிமிடம் நீங்கள் எவ்வளோ துடிச்சு போவீங்கன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆனால் அது சம்பந்தமான ஒரு கூட்டத்தை நீங்கள் பண்ணிட்டு நீங்கள் பேசின்னு இருக்கிறது இருக்குது இல்லையா, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்திய அளவில் என்ன பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறீங்க? நான் இன்னும் ஒரு 500 வருஷம் சொல்கிறேன், நீங்கள் மலம் மலம் தோழர் ஒரு தொழிலாளி மீட்டுருக்கலாம் பார்க்கலாம். நீங்கள் ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் சேஞ்சஸ் வராமல், ஒரு ரெவல்யூஷன் நடக்காமல் இது நடக்காது. கம்யூனிஸ்டுகளால் மட்டும்தாங்க இதை மாற்ற முடியும், வேற யாராலையும் மாற்ற முடியாதுங்க. ரெவல்யூஷன் மட்டும்தான். ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ன்றது வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை. எங்கேயாவது ஒரு இடத்துல ஜனநாயகத்தை நீங்க காப்பாற்ற முடியுமா, ஒரு சட்டமன்ற தேர்தல் வழியாக ஒரு ஜனநாயகத்தை பாதுகாத்த முடியுமா அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இத்தனை ஆண்டு காலம் நீங்க ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஜெயிச்சு ஜெயிச்சு என்ன பண்ணீங்க? எவ்வளவு தலித்துகள் போனாங்க, யாரு மீட்டிங்க நீங்க? இப்ப இந்த கட்டிடத்தினுடைய டாய்லெட் யாரு கழுவின்னு இருக்கிறாங்க சொல்லுங்க? இப்ப நம்ம வந்த பிறகு 2 தடவையாவது போயிட்டு வந்திருப்போம்ல, யாரு கழுவுறாங்க? அனரத்னம் தோழர் வந்து மருத்துவராக தான் எல்லாருக்கும் தெரியும். எங்களுக்கு வந்து அவங்க தோழர். ஏன்னா மருத்துவராக அவங்க வேலை செய்யறதுன்றது ரொம்ப குறைவு. மருத்துவரானா தன் வாழ்வையே வந்து வெறும் ஒரு நோயாளி மட்டும் இல்லை, சமூகமே நோய் கண்டு போனதாக கருத்துற ஒரு மருத்துவர் அவங்க. அப்போ ஒரு சமூகத்தையே ட்ரீட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்றாங்க. அப்போ அந்த வேலைகளில் அவங்க மருத்துவம் பார்க்குற ஒரு வேலைகளில் இது ஒரு வேலை, அவ்வளோதான். அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதாரண வேலை, டெய்லி செஞ்சுன்னு இருக்கிற வேலைகளில் ஒரு வேலை.
ஒரு நாள் கூட அவங்க ஓய்வு இருந்ததாக நான் பார்த்ததே கிடையாது. குழந்தைங்களை எடுத்தாந்து எங்கேயாவது விட்டுட்டு எங்கேயாவது ஒரு இருளர் பகுதிக்கு போயிடுவாங்க. அந்த பகுதிகளில் போய் அங்கே இருக்கிற மக்களை போய் பார்ப்பாங்க. கர்ப்பப்பை புற்றுநோய், குறிப்பாக பெண்கள், தலித் பெண்கள், பழங்குடி பெண்கள், இந்த மாதிரியான பெண்கள் மீது கவனம் செலுத்துறது, அந்த குழந்தைகளுடைய கல்வியின் மீது கவனம் செலுத்துறது, அந்த இதுதான் அவருடைய ஒர்க்கே. அவங்களுடைய ஒர்க் வந்து பெருசு. இப்போ பெரிய கவனம் பெறலையே ஒழிய, ஆனால் அவருடைய ஒர்க் வந்து பெரிய ஒர்க். அது சாதாரண ஒர்க்லாம் கிடையாது. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒர்க்கை வந்து இது வரைக்கும் இந்தியாவில் எந்த அரசியல்வாதியும் பண்ணது கிடையாது. ஒரு அரசியல்வாதி கூட பண்ணது கிடையாது. ஆனால் மிகப்பெரிய ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்சஸ்க்கான வேலையை நம்ம செஞ்சிட்டோம்னா இந்த சேஞ்சஸ் நடந்துரும். அதாவது உடல்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை மட்டுமே நம்ம வந்து மருத்துவம் பார்க்கறது நம்மளுடைய வேலை இல்லை. ஒரு ரெவல்யூஷன் அப்படி இருக்க மாட்டான்ற, சமூகத்தை புரட்டி போடுறவங்க, மிகப்பெரிய புரட்சி நடத்துறவங்க, மக்களுடைய ஜாதி ஒழிப்பு அரசியலை பற்றி பேசுறவங்க, பௌத்தத்தை பற்றி சிந்திக்கிறவங்க. ஏன்னா அது ஒரு சயின்ஸ். ஒரு மிகப்பெரிய சயின்ஸை பற்றி பேசுறவங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்கனாக்கா இந்த சமூகத்தை மாற்றி அமைக்கணும்னு தான் நினைப்பாங்க. மிகப்பெரிய சேஞ்சஸ். என்கிட்டலாம் நீ ஒரு ஜாதிய உணர்வோடு ஒரு சின்ன வார்த்தைகளை கூட நான் அனுமதிக்க மாட்டேன். நான் சேர்த்துக்கவே மாட்டேன், கிட்டே சேர்க்க மாட்டேன், தூக்கி போட்டு போயினே இருப்பேன். ஒரு முறை நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாவட்ட செயலாளராக போடுறாங்க. ஒரு அரசியல் கட்சியுடைய மாவட்ட செயலர், திமுக மாவட்ட செயலர் என்னை கூப்பிட்டு சொல்றாரு, டைரக்டர் உங்க ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் கூட்டிட்டு வந்துருப்பா, நாளைக்கு மீட்டிங் இருக்குது அப்படின்னாரு. உங்க ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு வந்துருப்பா அப்படின்னு சொன்னோடனே நான் என்ன பண்ணேன், ரியாக்ட் பண்ணுறேன். ஆனால் அப்படி சொல்லாதீங்க இன்னொரு முறை. அது ஒரு காலம், அது ஒரு காலம். டிராக்டரை தந்து நீங்கள் வந்து கைண்டாண்டை தந்துட்டீங்கன்னா நடு நட்டு இல்லை அறுப்பறுத்துட்டு அப்படி கழனியில் போயிட்டு காவாவில் போய் மூஞ்சி கழுவின்னு அப்படி நாங்கள் டிராக்டர் ஏறி போய் உட்காந்துட்டு அந்த மீட்டிங் முடிச்சுட்டு அப்புறம் ஒரு லெமன் சோறு குடிப்பீங்க, கையில் ஒரு 2 ரூபா குடிப்பீங்க, வாங்கிக்கணும் வீட்டுக்கு வந்ததெல்லாம் ஒரு காலம். இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி பேச துவங்கியிருக்கிறோம். மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்துவதற்கான மிகப்பெரிய அரசியல் சக்தியோடு நாங்கள் வந்து இருக்கிறோம். கம்யூனிஸ்டுகள் எங்களை வளர்த்துருக்குறாங்க. கம்யூனிஸ்டுகள் தான் இந்தியா முழுவதும் இருக்கிற தலித் மக்களை வந்து மிகப்பெரிய பொலிட்டிக்கல் அவேர்னஸை உருவாக்கியிருக்கிறாங்க. வேற எந்த கட்சிகளும் உருவாக்கலை, வேற எந்த கட்சிகளும் உருவாக்கலை. அப்போ இந்த சேஞ்சஸ் எப்படி நடக்கும் அப்படின்றதுதான் முக்கியம். யார் நடத்துவாங்க? இது ஒரு அரசு செய்யற காரியம். இந்த அரசுக்குள் போனவங்க செய்யற வேண்டிய காரியம். தன்னை திராவிடர்களாக, தன்னை மிகப்பெரிய பகுத்தறிவாளர்களாக, தன்னை மிகப்பெரிய அம்பேத்கரிஸ்டுகளாக, தன்னை இப்படியெல்லாம் சிந்திச்சவங்க எல்லாம் போய் நாடாளுமன்றத்தையும் சட்டமன்றங்களையும் போய் நிரப்பினதுக்கு அப்புறம் இவங்க செய்ய வேண்டிய மிகப்பெரிய மாற்றங்கள் இது. ஆனா அவங்க செஞ்சாங்கன்னா யாருமே செய்யல.
குறைஞ்சபட்சம் தேர்தல் வேலைகளில் உங்களுடைய வேலைகள் வந்து கிடையவே கிடையாது. எதுவுமே நடக்கலைங்க. இன்னும் 10 வருஷம் ஆகட்டும், ஒண்ணுமே நடக்காதுங்க. தலித்துகளுக்கு எதுவும் நடக்காது, தலித்துகளுக்கு எதுவும் நடக்காது. குறைஞ்சபட்சம் அவர்கள் நமக்கு தரது என்னன்னாக்கா பாராளுமன்றத்துக்குள்ளேயும் சட்டமன்றத்துக்குள்ளேயும் போகிற வாய்ப்புகள். இந்த வாய்ப்புகள் என் வாழ்க்கையை எங்கேயுமே மாற்றலை. எங்கேயாவது நீங்கள் ஒரு காலனியில் போய் ஒரு சேரியில் போய் வெறும் மலைக்குழியில் இறங்குறது மட்டும் இல்லை பிரச்சனை இல்லை தோழர். நீங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷனில் காலையில் நடந்து போங்க, 10 பெண்கள் தண்டவாளங்களில் இருக்கிற மலங்களை அள்ளிக்கின்னு இருப்பாங்க, கையில் அள்ளின்னு இருப்பாங்க. ஒரு முறை மலமல்லும் தோழர்கள், நான் ஒரு இது எழுந்தேன், மலம் அல்லாத ராக்கெட் அப்படின்னு ஒரு ஆர்டிகல் எழுதியிருந்தேன். அது சம்பந்தமாக நான் என்ன பண்ணேன், மலமல்லும் தோழர்கள் போய் சந்தித்து பேசலாம்னு சொல்லிட்டு போனேன். சென்னையில் தான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். போயிருந்த உடனே அது ஒரு பெரிய கிரவுண்டு, அந்த கிரவுண்டு ஃபுல்லாக டாய்லெட் போயிருக்கிறாங்க, அப்படியே காஞ்சி போயிருக்குது. அதில் தான் நாங்கள் தாவி தாவி போயிட்டு இருக்கிறோம். ஒரு இடத்துக்கு நாங்கள் போனதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சீட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க. அந்த தோழர்கிட்ட தான் நாங்கள் பேசுறதுக்கு போகிறோம். அவங்க அந்த இடத்த காலாலே ஒதுக்கிட்டு ஒரு சின்ன கோணி போட்டு அங்கே உட்காந்துட்டு சீட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கக்கிட்ட பேசிட்டு நான் அங்கே வந்து கிளம்பி வந்துட்டேன். என் கூட வந்து அந்த ஃபோட்டோகிராஃபர் என்ன பண்ணாரு, அண்ணா என்னண்ணா இது, எப்படின்னா இங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க, எப்படின்னா உட்காந்துக்கிறாங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ஒரு மாதிரி நடுங்கிறாரு, இவ்வளோ ஸ்மெல் வருதானே அப்படின்னு. அப்போ நான் அவருக்கு எதுவும் பதில் சொல்லலை, ஏன்னா அவருக்கு இந்த வாழ்க்கை புரியல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், கொஞ்சம் தூரம் வந்துட்டதுக்கப்புறம் டெய்லி மலங்களை வந்து கையில் அள்ளுறாங்க. மலங்களை அள்ளுவதற்கு ஒரு பயிற்சி தேவைப்படுது. நீங்கள் அதை தட்டில் அள்ளணும், கொடுக்குறாங்க அந்த இதில் சுரண்டி எடுக்கணும். நீங்கள் மலங்களை கண்ணால் பார்க்கணும். கண்ணால் பார்க்காம நீ மலத்தை அள்ளணுனாக்கா அது உன் மேலே சிந்திடும். அப்போ நீ கவனமாக மலத்தை அள்ளணும். கண்ணாடி பொருள் எடுக்கிற மாதிரி மலத்தை அள்ளணும். நீங்கள் இது ஒரு கொடூரமான ஒரு வேலை. அதை அள்ளி நீங்கள் போடணும். இதை டெய்லி அவங்க ஸ்மெல் பண்ணி ஸ்மெல் பண்ணி ஸ்மெல் பண்ணி இந்த வாழ்க்கை அவங்க கிட்ட வந்து பழகிடுச்சு. இந்த நாற்றம் அவங்களுக்கு பழகிடுச்சு. அவனை நீ நாற்றம் அடிக்கிறதுக்கான இழிவான ஒரு வேலையை செய்ய சொல்லி அவனை மலம் அள்ள சொல்லி அவன் மலம் அள்ளி அவன் அதுக்கு பழகிட்டதுக்கு அப்புறம் இவன் என்னடா இவ்வளவு நாத்தமா இருக்கிறான்னு சொல்லிட்டு அவனை விமர்சிக்கிற அந்த கொடூரம் இருக்குதுல்ல, இதுதான் மனிதத்துவத்தினுடைய மிக உச்சமான கொடூரம். எல்லாம் எங்க செய்யல தலித்துகள் இழிவு வேலை எங்க செய்யல? மலமல்லும் தொழில இருந்து பொலிட்டிக்கல் வரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறான் தலித் இழிவு தொழில். பொலிட்டிக்கல் வேலை செய்யலையா? இழிவு தொழிலா இல்லையா? இழிவு தொழில் செய்யலையா? 10 தலித்துகளை தேர்ந்தெடுப்பதன் மூலமாக 500 நான் தலித்ஸ் வந்து அதிகாரம் போறதுக்கான வேலை தான் பார்லிமெண்டரி எலெக்ஷன், சட்டமன்ற எலெக்ஷன். எப்படி 1000 பேருடைய டாய்லெட்ல ஒரு 100 மலமல்லும் தொழிலாளர்கள் இருக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நான் கவனிக்கிறேன். நீங்க எங்க போனாலும் சரி, என்னை பற்றியான கவனம் வந்து உங்களுக்கு வந்து மிகவும் குறைவாக தான் இருக்குது. ஒரு அரசாங்கம் மாத்தாது. ஏன்னா இந்த அரசாங்கம் யாரு? எந்த எந்த கிராமத்துல எந்த கழனியில எங்க பெண்கள் கிட்ட என்கிட்ட தவறா நடந்துக்கிட்டாங்களோ அவங்க தாங்க அரசாங்கத்தில் இருக்கிறாங்க. அப்ப அவங்க தான் அந்த வேலையை செய்வாங்க. அப்போ நான் மாற்ற வேண்டியது இந்த ஜாதியத்தினுடைய மனநிலையா, அதை அதை இல்லை அதை வந்து ஸ்ட்ராங்கா இன்னைக்கு அதை நடைமுறை ப்ரோக்ராம் பண்ணி இருக்கிற அந்த ரிலிஜனையா, இந்து மதத்தையா, யாருக்கு எதிராக நான் சண்டை போட வேண்டியது இருக்குது? இந்த மலத்தை அள்ளி நான் இந்து மதத்தின் மீது வீச வேண்டியதாக இருக்குது. இது ஒரு பொலிட்டிக்கல் வார். ஒரு மலம் மல்லும் தொழிலாளிக்கு தெரியாது தன் மீது வீசப்பட்ட இந்த இழிவுகள் எல்லாம் நாம வந்து ஒரு மதத்தின் பால் ஒரு குறிப்பிட்ட ஒரு குறைந்த சதவீதத்தினுடைய ஒரு ஜாதித்தினுடைய விளைவு அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அதுக்கான எஜுகேஷன் கிடையாது. நீங்க ரொம்ப ஈஸியா சொல்றீங்க படிச்சிருங்க. எப்படி படிக்க முடியும்? எப்படிங்க படிக்க முடியும்? இந்த கவர்மெண்ட்ல எத்தனை ஆதி திராவிட நலப்பள்ளிகளை மூடி இருக்கிறாங்க சொல்லுங்க? உங்களால சொல்ல முடியுமா? நான் எப்படி படிக்க முடியும்? எஜுகேஷன்ன்றதாங்க மிகப்பெரிய வாரா மாறி இருக்குது இன்னைக்கு. இன்னைக்கு படிக்கிற இன்னைக்கு வந்து உயர்கல்விகளுக்கு போற தலித்துகளுக்கும் உயர்கல்வியில் ஏற்கனவே ஆண்டாண்டு காலமாக இருக்கின்ற நான் தலித்துக்களுக்கும் இருக்கிற சண்டைன்றது சாதாரண சண்டை இல்லைங்க. அதுவே ஒரு விதமான மலக்குரிய மரணம் தான் அது. படிக்காதவன் செப்டி டேங்க்ல செத்துடுறான், படிச்சவன் ஜேஎன்யூல போய் செத்துடுறான். இவ்வளவு தானே நடக்குது. இந்த ரெண்டு மரணத்துக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது? இது ஒரு பொலிட்டிக்கல் வார். இந்த பொலிட்டிக்கல் வார்ல உங்களுடைய ரோல் என்ன? எவ்வளவு பேர் அணி திரட்டி இருக்கிறீங்க? எவ்வளவு பெரிய அப்போ இன்னைக்கு இந்தியா முழுவதும் 400 ஸ்கூல் இருக்குங்க ராணுவ பள்ளி. அந்த ராணுவ பள்ளியில படிக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் துப்பாக்கி சுட தெரியுங்க, பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒழுங்கமைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்தினுடைய எதிர் சக்திகளாக வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஜனநாயக சக்தி, ஜனநாயகத்தை எதிர்ப்புரட்சியாளர்கள் மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அவங்க கிட்ட சண்டை போடுறதுக்கு நம்ம கிட்ட சின்ன கொம்பு கூட கிடையாது. மீண்டும் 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 எங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு பழகி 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 ஒரு பார்லிமெண்ட் அசம்பிளி எலெக்ஷன்ஸ்க்கான ஒரு எலக்ட்ரோ பாலிடிக்ஸ் எங்க மண்டையில ஏற்றி அதுல நாங்கள் சீரழிஞ்சு கெட்டு போயிருக்கோம். இதுக்கு நடுவில் ரசிகர் மன்றங்கள் வேற.
நீங்க இங்கிருந்து போய் அந்த பொலிட்டிக்கல் கொலை என்ன சேஞ்சஸ் பண்ணீங்க, உள்ள என்ன பண்ணீங்க? இது ரொம்ப முக்கியம். இந்த பொலிட்டிக்கல் வார நீங்க கையில் எடுக்காம ஒரு மலமல்லும் தொழிலாளிகளோட நீங்க பாதுகாக்க முடியாது, காப்பாற்ற முடியாது. ஏன்னா காலகாலமாக இப்போ சென்னையில் இருக்கிற பெரும்பான்மையான தலித் மக்களுடைய குடியிருப்புகளை அகற்றிட்டு அங்கிருந்து அந்த மக்களை வந்து கண்ணகி நகரில் கொண்டு போய் டம்ப் பண்றாங்க இல்லையா, ஒரு இடத்துல குவிக்கிறாங்க இல்லையா? இந்த குவிக்கிற விஷயங்கள் என்னவா இருக்குது? இங்கிருந்து போறவங்க எல்லாமே அகதிகளாக தன் சொந்த நாட்டிலேயே அகதிகளாக போற இந்த தலித் மக்கள் இந்த அரசியல் கட்சிகளுக்கு தான், ரெண்டு கட்சிகளுக்கு தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. மாத்தி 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 வாக்களிச்சிருக்கிறாங்க. மாத்தி மாத்தி வாக்களிச்சவங்க நம்ம வாக்களிச்ச கட்சி தானே நம்மளை வந்து இந்த மாதிரி நம்ம சொந்த நிலத்துல இருந்து நம்மளை துரத்தி அடிக்குது அப்படின்ற கோபம் அவங்களுக்கு ஏன் இல்லாம போச்சு? அந்த அரசியல் கட்சி மேல ஏன் வரல அவங்களுக்கு? திரும்ப கண்ணகி நகர் போய் அதுதான் ஓட்டு போடுறான். இங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட தலித்துகள் திரும்ப கண்ணகி நகர்ல போய் யாருக்கு ஓட்டு போறான்னா இவனுக்கு தான் ஓட்டு போட போறான். எவன் அவனை துரத்தி அடிச்சானோ அவனுக்கு தான் ஓட்டு போட போறான். அப்போ இவங்க தான் நம்மளை துரத்தி அடிச்சாங்க, இவங்களுக்கு நம்ம வாக்களிக்க கூடாது, இனிமே நம்ம வாக்களிக்கிறதை வந்து நம்ம வேற மாதிரி வாக்களிக்கணுன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு ஒரு அரசியல் சிந்தனை உருவாகிற அளவுக்கு நம் இந்த கட்சிகள் நம்மளை வளர்த்தெடுக்கல. வளர்த்தெடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட வந்து நின்று நிற்கிற கம்யூனிஸ்டுகளை நாம் மதிப்பதில்லை. அவர்கிட்ட போய் நமக்கு நிக்கிறது இல்லை, நம்ம அவங்க சொல்றதை கேட்கறது இல்லை. தப்பு யாருது? இந்த சமூகத்தை தலைமை தாங்கி கொண்டு போற என் போன்றவர்களுடையது. நான் தான் அந்த தப்பை செய்யறேன், அந்த மக்களை அணி திரட்ட மாட்டேறேன், ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ரிலேஷன்ஷிப் உருவாக்க மாட்டேன்றேன், ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் திங்கரா இந்த சமூகத்தை நான் மாத்துறது இல்லை. ஏன்னா இந்த சமூகத்தை நான் அரசியல்படுத்தாமல் இந்த சமூகத்தை விடுதலை செய்ய முடியாது என்றால் இந்த சமூகத்தை அரசியல்படுத்துவதை தவிர எனக்கு வேற எந்த வேலையும் இல்லை. அப்ப இந்த சமூகத்தை நான் அரசியல்படுத்தாம நான் வெறும் இந்த விடுதலை அரசியலை மட்டும் இந்த மாதிரி கூடி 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 கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பேசிட்டு இருந்தோம்னாக்கா ஒரு கட்டத்தில் நான் மனநோயாளி ஆயிடுவேன், உடல்நிலை பாதிக்கப்பட்டவனா மாறிடுவேன். விடுதலை என்பது கனவு கிடையாதுங்க, அது ஒரு அறிவியல் பூர்வமான சிந்தனை. விடுதலை என்பது ஒரு அறிவியல் பூர்வமான சிந்தனை. இந்த சிந்தனையை நீங்கள் நிகழ்த்துவதற்கான எந்த வேலையும் நீங்கள் செய்யாமல் அதை ஒரு கனவை போல நீங்கள் சிந்திப்பீர்களானால் அது எப்பொழுதும் உங்களை தோற்கடிக்கும். இது ஒரு வார். இந்த வார்க்கு நம்ம என்ன வேலை செய்யலாம்? மலமல்ல முடியாது அப்படின்னு அந்த மக்கள் ஒரு நாள் முடிவு எடுத்தாங்கன்னா என்ன ஆகும்? சென்னை மலமல்ல கூடாது என்ற மன உறுதியை அந்த மக்களுக்கு ஏற்படுத்துவதற்கான ஒரு மன உறுதிக்கான ஒரு அரசியல் வேலை திட்டத்தை அந்த மக்களுக்கு யார் ஏற்படுத்துறது? நம்ம வேலை செய்ய வேண்டியது இந்த இடத்துல இல்லை, அந்த மக்கள் வாழற பகுதிகளில். நன்றி தோழர்.